நியூயார்க் சூரிய ஒளி மின்சார ஒப்பந்த விவகாரம். ஓகே, ரூபாய் 2,200 கோடி லஞ்சம் கொடுத்ததாகப்புகார், தொழிலதிபர் அதானிக்கு பிடிவாரண்ட் அமெரிக்க கோர்ட்டு பிறப்பித்தது. Okay, anyway thank you. But நீங்கள் ரொம்ப லேட். இங்கே இவங்க இங்கே இந்தியாவில் ரெண்டாவது பணக்காரங்களோ என்னமோ, உலகத்தில் 22வது பணக்காரங்களோ என்னமோ. இவங்க ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னால் ஒன்றும் இல்லாதவங்க தான். ஏதாவது சோலார்கள். இதுக்கெல்லாம் காரணம் ஒருத்தர் இருக்கிறார். அவருக்கு பேர் இந்திய பிரதமர் ட்ரம்ப்பை. ஒரு 40 நாளைக்கு அப்புறம் நீங்கள் அதிபராக போகிறீங்க. இப்போ ஜோ பைடன் கையில் தான் இருக்குது. இருந்தாலும் உங்கள் அமெரிக்க பிள்ளைங்க சோறு இல்லாமல் ஊசி போட்டுன்னு ட்ரக்குக்கு அடிமை ஆகி அங்கே இருக்காயா, படித்தவன்யா, வேலை வெட்டி இல்லாமல் சுற்றுறான். நீ மாதம் மாதம் அவனுக்கு சோத்த அவன் இருக்கிற இடத்துல கொடுக்குற, பணத்தை கொடுக்குற, இருந்தாலும் அவனுக்கு வேலை கூடியா உன் பிள்ளைங்களை பாரு. அங்கே வேலை செய்கிற எல்லாரையும் அவன் அவன் ஊருக்கு தொட்டி விடு, அவன் ஒரு ஊருக்கு தொட்டி விடியா, உன் பிள்ளைய முதல்ல நல்லா பாரியா. சுரங்கத்துக்கு எதிராக திரண்ட மக்கள் வெள்ளம். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே 5000 ஏக்கர் பரப்பளவில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளதாக தகவல் வெளியானது. இதனை கண்டித்து அரிட்டாப்பட்டியில் நேற்று திரண்ட 10க்கும் மேற்பட்ட கிராம மக்களை படத்தில் காணலாம். ஐயோ கொடுமை, வெறும் 10 கிராமம் தான் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதா? என்னமோ மதுரை வீரெல்லாம் பேசிக்கலாம், மதுரை நாங்கள் பேசுறதுதான் தமிழ்ன்றான், தூங்கா நகரன்றான், அருவாளை தூக்குனா சும்மா தலையெல்லாம் உருளுன்றான். என்னடா மதுரை உங்கள் மதுரை? ஏடா 10 கிராமம் தான் இருக்குதாடா. அங்கே ஒரு கம்பெனி ஸ்டார்ட் ஆச்சுன்னா உங்கள் மதுரை மாநகரமே மாறி அப்படியே நாரி போயிருப்போடா. டே அறிவு கெட்டவனுங்களா, ஏன்டா இந்தியாவில் வேறு ஸ்டேட்டே இல்லையாடா? மத்திய அரசாங்கத்துக்கு அங்கே அனுமதி எவனும் அனுமதி கொடுக்கல, அந்த கவர்மெண்ட் அனுமதி கொடுக்கல. நீ எச்ச பையன், குடியார பையன், குவார்டரும் பிரியாணியும் கொடுத்தா போதும், ஓட்டில் உன் பொண்டாட்டியும் கூட்டி கொடுப்ப. ரூபாய் 2,200 கோடி லஞ்சம். ஓகே, அதானியை உடனடியாக கைது செய்யுங்கள், மத்திய அரசுக்கு ராகுல் காந்தி நெருக்கடி. புதுடெல்லி. அப்புறம் ஆமாம், புதுடெல்லி தான். அமெரிக்க கோர்ட்டில் வழக்கு, அதானி நிறுவன பங்குகள் வீழ்ச்சி, ரூபாய் 2.19 லட்சம் கோடி இழப்பு. அப்புறம் நைரோபி அமெரிக்க கோர்ட்டில் வழக்கு எதிரொலி, அதானி நிறுவன ஒப்பந்தங்களை ரத்து செய்தது கென்யா. அப்புறம் இது எங்கள் ஆந்திரா போல சூரிய ஒளி மின் திட்ட ஒப்பந்த விவகாரம், ஆந்திர அதிகாரிகளுக்கு பெரிய தொகை கைமாறியது குற்றச்சாட்டில் பரபரப்பு தகவல். அப்புறம் புதுடெல்லி அதானி விவகாரம், காங்கிரஸுக்கு பா ஜனதா பதில் அடிசி. இந்த பணம் 2000 எவ்வளோ 200 கோடி சும்மா தமிழ்நாடு கிமிழ்நாடு அந்த நாடு இந்த நாடு எத்தனை ஸ்டேட்டில் எவ்வளோ பெரிய அதிகாரி, எதிர்கட்சி அந்த கட்சி எல்லாரையும் பிடித்து உள்ளே அந்த வச்சு குமுறு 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 அமெரிக்கா. குடும்பத்துடன் ஹேமந்த் சோரன் ரிலாக்ஸ்.
அப்புறம் பட்டாபிராமில் புதிய டைடல் பூங்கா, பட்டாபிராமில் புதிய டைடல் பூங்கா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று திறந்து வைக்கிறார். அப்புறம் வந்து தெலுங்கு பெண்கள் குறித்து சர்ச்சையாக பேசிய வழக்காங்க. தெலுங்கு பெண்கள் குறித்து சர்ச்சையாக பேசிய வழக்கு. புழல் சிறையில் இருந்து நடிகை கஸ்தூரி விடுதலை, உறவினர்கள் அழைத்து சென்றனர். இப்போ நான் ஒரு ரெண்டு தடவை சிரிச்சிட்டேன் சிம்பாலிக்கா. அர்த்தம் தெரியல, தெரியலையா? டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம் இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்டில் இருக்கிற முதலமைச்சர் எல்லாரும் நாய் பொம்பளை எல்லாரையும் கூட்டு பார்க்கு ரோட்டில் போய் பிச்சை எடுக்க போகிறாங்கோ, பிச்சை எடுக்க போகிறாங்கோ, பிச்சை எடுக்க போகிறாங்க. மக்களை ஏமாற்றி கொத்தடிமையாக்கி வாழ்ந்த எல்லாரும் ரோடு. தம்பி கலப்பு லூசு மென்ட்லு புலம்பின்னு கழுகுது. தம்பி, உலகத்தில் 800 கோடி பேர் நான் சொல்லின்னு இருக்கிறேன் லூஸு பைத்தியக்காரனுங்க மென்ட்லுங்க திருட்டு ராஸ்கல்ஸ். இவனுங்களை துண்டு துண்டா அப்படியே வந்து இந்த கொத்துக்கறின்னு சொல்லுவான், கொத்து பரோட்டான்னு சொல்லுவான். அப்படி இந்த 800 கோடி பேரையும் கொத்து பரோட்டா பண்ணி அப்படியே இந்த பறவைகளுக்கு இரையா போடணுன்ற இயற்கையிலிருந்து வந்தவன்டா நான். இயற்கையிலிருந்து வந்தவன். அத்தனை பேரையும் இயற்கையை கையை வச்சிங்கன்னா தனிமம் கனிமம் மரம் சந்தன மரம் தேக்கு மரம் காடு கீடு மடெல்லாம் நாசம் பண்ண உங்களை கொத்துக்கறி ஆக்காம ஜான் பாஸ்கோ போக மாட்டேன். சில்ட்ரன்ஸ், தாத்தா உங்களுக்காக கத்திட்டு கிடக்குறேன். நீங்கள் கேட்க வேண்டும் இந்த கவர்மெண்ட்டையோ நாட்டையோ இயற்கையையோ. என் தாயும் தந்தையும் இயற்கை என்கிறேன் நான். நிமிர்ந்து சொல்கிறேன், என் தாயும் தந்தையும் இயற்கை அப்படின்ற. ஆனால் அப்படிப்பட்ட இயற்கை காய்கறி வியாபாரம் செய்து கொண்டிருந்த அந்த குடும்பங்கள் உலகத்தில் எல்லாம் ஜஸ்ட் தமிழ்நாட்டை எடுத்து தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒரு பெண்மணியோ இல்லாத ஒரு ஆணோ வந்து காய்கறி வியாபாரம் பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்ட சின்ன சின்ன வியாபாரத்தில் மண்ணை போட்டு வயிற்றுல அடித்தவனுங்க தான் யாரோ வந்து அதாப்பா அடிமராத அதானியோ அம்பானியோ இல்லை இந்த நாட்டு முதலமைச்சரோ எந்த நாட்டு பிரதம மந்திரி, I don't care about that. But அப்படிப்பட்ட பெண்கள் அப்படி வியாபாரம் இல்லாமல் காய்கறி விற்க முடியாமல் ரோட்டில் தொப்புல காட்டி மாற காட்டி 200 ரூபா 300 ரூபாய்க்கு பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் புதரில் படுக்கிறாங்க. இந்த உலகம் அழியும்.
எபிரேயர் 12ஆம் அதிகாரம் வசனம் 14 இருந்து 17 வரை. யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கும் யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலக்கம் உண்டாய் இருக்கிறதுனால் அநேகர் தீட்டுப்படாதபடிக்கும் ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சிரேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசானைப் போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கும் எச்சரிக்கையாய் இருங்கள். ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனம் மாறுதலை காணாமற் போனான்.
சில்ட்ரன்ஸ், நான் எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஆழமாக புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அதை பற்றி பேசுவேன். நான் பெருங்களத்தூரில் இருக்கேன். பெருங்களத்தூர் எங்கள் ஊர் தாண்டி தான் உள்ளார சென்னைக்கு போகணும். இல்லை சென்னையில் இருக்கிறவங்க அங்கே ஆமாம் கன்னியாகுமரி கன்னியாகுமரி எல்லாம் ஊருக்கு போகணும். தினம் ஒரு மணி நேரம் நான் பெருங்களத்தூரில் பஸ் ஸ்டாண்டில் பிரிட்ஜ் மேலே போயிட்டு அப்படியே அந்த மக்களை பார்ப்பேன். எல்லா மக்களும் அந்த காரில் போகிறோம், மோட்டர் சைக்கிளில் போகிறோம், நடந்து போகிறோம், பிச்சைக்காரன் கிச்சைக்காரன், ரோட்டில் துணியை தூக்கிட்டு அதை காட்டிட்டு இதை காட்டிட்டு கூட்டிகிட்டு போகிறவன் எல்லாரையும் நான் பார்ப்பேன், கண்ணீர் வடிப்பேன். ஸோ சில்ட்ரன்ஸ், நான் உங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயம், இது வந்து பயங்கர ட்ரம்ப்னு ஒரு 40 நாளில் வந்து சீட்டில் உட்காந்துருவார். சீட்டில் உக்காந்துட்டாருனாக்க அமெரிக்காவில் எந்த ஒரு நாட்டுக்காரனையும் அவங்க அவர் வேலைக்கு வைக்க மாட்டார். ஏன்னா அவங்க ஊரில் அவங்க பிள்ளைங்க எல்லாம் ட்ரக் அடிக்டாக ஹோம்லெஸ், வீடு இல்லாமல் கார் அடியில் தூங்கிக்கிட்டு இருக்கான். அதை பார்ப்பாரா இங்கே இருக்கிறவனுங்களை அவர் பார்ப்பாரா? அதனால் ஜாகிரதையாக இருங்க, பேரிடர்கள் வரப்போகுது. அப்புறம் முக்கியமாக சில்ட்ரன்ஸ், நான் எப்பவுமே விமர்சனங்களுக்கு மதிப்பு கொடுக்கறது இல்லை. ஆள் ஆளுக்கு ஏதாவது ஒரு விமர்சனத்தை பண்ணின்னு தான் இருப்பான். அதெல்லாம் காலங்காலமாக நடக்குது, அது விட்டுரு. இன்னும் ஒரு 40 நாளில் ஆமாம் பைடன் வந்து மூன்றாம் உலக போரை தொடங்கி விட்டார். அது அப்படி போகுது, இலை மறைவு காய் மறைவாக போயின்னுக்குது. ட்ரம்ப் உக்காந்த உடனே சொல்ல முடியாது, நான் இன்னும் நியூஸ் பார்க்கல, இந்த பேப்பர் தான் படிச்சுன்னுக்கிறேன். இன்றைக்கே நேற்றே ஆமாம் ஒரு வழியாக ஆக்கிட்டாங்க உக்ரைன். நேற்றே ஒரு வழியாச்சு உக்ரைன், ரஷ்யா என்னென்னமோ பண்ணுங்குது. ஸோ கண்டிப்பாக டெஃபினட்டாக மூன்றாம் உலகப் போர் வந்தால் இங்கே வந்து கண்டிப்பாக என்னென்னலாம் நடக்குது பார். ஆமாம், இப்போவே ஒவ்வொரு ஸ்டேட்டில் 50%, ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் 50%க்கு மேலே வறுமை, பயங்கரமான வறுமை, வறட்சி கிரட்சி எல்லாமே போயினுக்குது. பேரிடர், கொலை நோய், அந்த நோய், இந்த நோய், கட்சிக்காரனுங்களுக்குள்ள சண்டை, மத சண்டை, அந்த சண்டை, இந்த சண்டை. So my dear beautiful childrens, ஜாக்கிரதையாக இருங்கப்பா. குழந்தைங்களே, நீங்கள் தாண்டா இந்த உலகத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துன்னு போகணும். கம் ரெயின் கம் ஷைன், மழை வந்தால் மாசு அகலும். Complaints are lie in the court clouds. பொய் புகார்களுக்கு பேர் போனவர்கள் வழக்கறிஞர்கள். Corruption of the best becomes the worst. பொன்னே துருபிடித்தால் போக்கிடம் ஏது? Count not your chickens before they are hatched. எருமை வாங்கும் முன்பே நெய்க்கு விலை பேசாதே. Courage and perseverance conquer all before them. வீரமும் விடாமுயற்சியும் அனைத்தையும் வெல்லும். Cowards die many times but the brave die only once. கோழைகள் பல முறை மடிவரானால் வீரனுக்கு மரணமே ஒரு முறைதான். Criminals are made secure by great crimes. சிறு திருட்டை மூடி பெரும் திருட்டு. Cross your bridges when you come to them. துன்பம் வந்தால் அதை கடந்து செல் செல்லம்.